வணக்கம், உங்கள் kuthenkully meenavan. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீனவர்கள் தினம். இந்த மீனவர்கள் தினத்துக்கு தான் நான் இந்த வீடியோவை வெளியிடணும்னு நான் எடுத்து வச்சிருந்தேன். இந்த வீடியோ எடுக்கிறது வேற யாரும் இல்லை, நான் தான். எதனால இந்த நாளில் இந்த வீடியோவை வெளியிடணும்னு நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதற்குள்ள காரணத்தை நான் இப்போ சொல்கிறேன். கடல்ல ஒத்தையில தொழில் செய்யறது சகஜம்தான், மீன் பிடிக்க வர்றது சகஜம்தான். ஆனா ரொம்ப தூரமா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூர அளவுல ஒத்தையில வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒத்தையிலே அங்கிருந்து டிரைவிங் பண்ணிக்கிட்டு இங்க வரணும். அப்புறம் அந்த பார்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆங்கரை போட்டு ஆங்கரை வந்துக்கிட்டு ஒத்தையிலே கிளப்பணும், ஒத்தையிலே மீன் பிடிக்கணும். உடம்பு வலி வந்துட்டு பாத்தீங்கன்னா இரவு முழுக்க நம்ம முழிச்சிருந்து இந்த மீன்களெல்லாம் பிடிக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா உடம்பு வலிக்கும். ஆட்கள் அதிகமாக இருந்தால் ஒரு ஆள்கிட்ட மாற்றி கொடுத்துட்டு ஒரு ஆள் வந்துக்கிட்டு தூங்குவோம். ஏன்னா நான் போன போட்டில் அப்படித்தான். இது வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அவங்க ஒத்தையில தான் எல்லா விஷயத்தையுமே பார்த்துக்கிறணும். இவங்களை நினைக்கும் போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பெருமையாகவே இருக்குது. யாராவது வாழ்த்துக்கள் சொல்லணும்னா கண்டிப்பாக வந்துக்கிட்டு இவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீனவர்களை வாழ்த்தி ஸ்டேட்டஸ் எல்லாருமே வைக்கிறாங்க. ஸ்டேட்டஸ் வச்சு எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மீனவர்கள் சார்பாக. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த ஊருனா சேரியா முட்டத்துல இருந்து இவங்க வந்திருக்காங்க. சேரியா முட்டத்துல இருந்து இவங்க ஒத்தியில தான் தொழிலே செய்வாங்க போல. கொஞ்ச நேரம் பேசணும் அவங்க கிட்ட, அவங்களும் பேச்சு தந்தாங்க. அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாருங்க, அவங்க ஒத்தையிலேயே வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கயிறு ரெண்டு சைடும் தூண்டில் போட்டிருக்காங்க. ஆனால் ஒத்தையில தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை ஹேண்டில் பண்றாங்க. மீன்கள்லாம் அவங்க வந்துக்கிட்டு பிடிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் பாடும் கம்மி தான் அப்படின்னு சொன்னாங்க. ஒத்தையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த இடத்துக்குலாம் வர்றது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா டிரைவிங் பண்ணிக்கிட்டு அதிக தூரம் போகும்போது திடீர்னு தூக்கம் வரும், போட் அப்புறம் வேற திசையை நோக்கி போகும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் நினைக்கும் போது எதுவும் ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி பயம்லாம் எனக்கே வந்தது. அந்த அளவுக்கு இவங்க வந்துட்டு ரிஸ்க் எடுத்து அவங்களுடைய குடும்பத்துக்காக தொழில் செய்கிறாங்க. இப்படி எத்தனையோ மீனவர்கள் இருக்கலாம். ஆனா நான் இவ்வளோ தூரத்துல ஒத்தையில வந்து இந்த அண்ணனை தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். நீங்க யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்.